சென்னை மேற்கு saidapet பழைய எண் 3 பெருமாள் கோவில் தெருவில் அமைந்துள்ள இல்லத்தில் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக கூட்டு குடும்பமாக வசித்து வருகின்றார் திரு ரங்கநாதன் குடும்பத்தினர். திரு ரங்கநாதன் அவர்களுக்கு வாசுதேவன் மற்றும் எத்திராஜ் ஆகிய சகோதரர்கள் உள்ளனர். இவரது தந்தை தெய்வ திரு ஆர். கமலநாபன், தாயார் பிரேமா கமலநாபன் ஆவார். தந்தை தெய்வ திரு கமலநாபன் அவர்கள் கடந்த 2017ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். இவரது உயிர் பிரிந்தாலும் இவரது கண்கள் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனைக்கு தானம் செய்யப்பட்டது. உடல் சென்னை போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு மருத்துவ ஆராய்ச்சிக்காக தானம் செய்யப்பட்டது. இவரது தாயார் திருமதி பிரேமா கமலநாபன் அவர்களும் கடந்த 9/10/2025 வியாழக்கிழமை அன்று இயற்கை எய்தினார். இவரின் கண்களும் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனைக்கு தானம் செய்யப்பட்டது. இவரது உடல் சென்னை போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு மருத்துவ ஆராய்ச்சிக்காக தானம் செய்யப்பட்டது. இறந்தும் தனது கண்களையும் உடலையும் தானம் செய்த அம்மையாரின் இறுதி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியன் அவர்களும் அம்மையாரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். தனது பெற்றோர் போல் பிறரும் கண் தானம், உடல் உறுப்பு தானம், உடல் தானம் என பிறருக்கு பயன்படும் வகையில் உதவ முன்வர வேண்டும் என்று திரு ரங்கநாதன் அவர்கள் வலியுறுத்தினார்.
வணக்கம், என் பேர் ரங்கநாதன். மத்திய அரசு ஊழியர், ஏஜிஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், தேனாம்பேட்டை ஏஜிஸ் ஆஃபீஸில். என் தந்தையார் 2017 இறந்தாங்க. 30/6/2017. அவருடைய இறந்த உடனே அவர் கண்ணை வந்து நாங்கள் சங்கர் நேத்ராலயாவில் கண்ணை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். அது மறுநாள் வந்து உடல் தானம் பண்ணிட்டோம் ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு. அதே மாதிரி கடந்த 3 நாளுக்கு முன்னால் 9/10/2025 எங்கள் தாயார் இறந்துட்டாங்க. அதே போல் சங்கர் நேத்ராலயாவில் கண் டொனேட் பண்ணிட்டோம். அப்படியே உடலையும் அம்மாவோட உடலையும் ராமச்சந்திராவுக்கு மருத்துவமனைக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு ஒரு பிரச்சாரமாக இருந்து எங்கள் தெருவில் 4 தெருவில் எல்லாம் அம்மாவை கூட்டின்னு போயிட்டு இந்த வேனில் வச்சு பின்னாடி ஆம்புலன்ஸு பேண்டு வாத்தியத்தோடு ரொம்ப அழகாக நாங்கள் இது பண்ணோம். இது நாங்கள் கொடுத்ததுலேருந்து மனசில் வருத்தமாக இருந்தால் விட ரொம்ப பெருமையாக இருக்குது. இது மாதிரி எல்லாருமே பண்ணணும், அதுதான் என்னுடைய சிறிய வேண்டுகோள். அது மாதிரி நாங்கள் வந்து இந்த பிரச்சாரமும் எல்லாம் நோட்டீஸ்லாம் கொடுத்தோம் ஒவ்வொரு வீட்லேயும். அந்த அம்மா முன்னாடி பின்னாடி அம்மாவை எடுத்துகிட்டு போகிறோம், பின்னாடி ஒவ்வொரு வீட்டில் எல்லா வீட்டிலும் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, குழந்தைங்களாம் கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த வீட்டில் இருக்கும் வந்துட்டாங்க. என்ன இது தெரியாமல் முழிச்சிட்டு என்ன படிச்சுட்டு அவங்களும் இந்த எங்கள் கூடயே வந்துட்டாங்க. கூட ஒரு 4 தெரு சுற்றி வந்துட்டு எங்கள் வீட்டில் இது பண்ணிவிட்டு எங்கள் தெருலேயே இன்னொட்டி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு அகைன் நாங்கள் எல்லாம் எங்கள் ஃபேமிலி எல்லோரும் ஒரு 30-40 பேர் எல்லோரும் ராமச்சந்திரன் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அம்மா வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணி, இது மாதிரி பொதுமக்கள் நீங்களும் இது மாதிரி இது பண்ணணும். இது ஒரு விழிப்புணர்வுக்கு தான் பண்ணேன் நான், வேறு எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.